அரசின் முகத்திரையை கிழித்தெறியும் போராட்டம்.
ஸ்டாலின் அரசின் முகத்திரை
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஏழை எளிய மக்களின்
ஏழை எளிய மக்களின்
வாழ்வாதாரத்தை நசுக்கும் விடியா திமுக அரசை கண்டித்து
கண்டித்து
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
விடியா திமுக அரசு,
விடியா திமுக அரசு,
விடியா திமுக அரசு,
விடியா திமுக அரசு,
தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தை,
தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை,
தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தை
தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை
நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்தப்படும் என்று
நூத்தி ஐம்பது நாட்கள் உயர்த்தப்படும் என்று
கொடுத்த வாக்குறுதிகள் என்னாச்சு?
கொடுத்த வாக்குறுதிகள் என்னாச்சு?
கொடுத்த வாக்குறுதிகள் என்னாச்சு?
கொடுத்த வாக்குறுதிகள் என்னாச்சு?
என்று கொடுத்த வாக்குறுதிகள் என்னாச்சு?
கொடுத்த வாக்குறுதிகள் என்னாச்சு?
கொடுத்த
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றாத கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பொய்த்து விட்டது, பொய்த்து விட்டது,
பொய்த்து விட்டது, பொய்த்து விட்டது.
திமுகவின்
வாக்குறுதி அனைத்தும் பொய்த்து விட்டது.
திமுகவின் வாக்குறுதி அனைத்தும் பொய்த்து விட்டது.
திமுக அரசு
அம்பலமாச்சு, அம்பலமாச்சு. மக்களிடம் திமுகவின் பொய் வாக்குறுதிகள் அம்பலமாச்சு.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் இருபது முதல் முப்பது நாட்கள் மட்டுமே பணி வழங்கி பணி வழங்கி ஏழை எளிய மக்களை வஞ்சிக்கும் ஏழை எளிய மக்களை வஞ்சிக்கும் விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம். விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம். அவர்களுக்கான
இத்திட்டத்தில் பணியாற்றுவதற்கான ஊதியத்தை வழங்காத
ஊதியத்தை வழங்காத மக்கள் விரோத திமுக அரசை
கண்டிக்கின்றோம்.
கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரம் கருதி
கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரம் கருதி
தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தை
தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை
நூத்தி இருபத்தி ஐந்து நாட்களாக உயர்த்திட்ட
நூத்தி இருபத்தி ஐந்து நாட்கள் உயர்த்திட்ட
மத்திய அரசு செய்திட்ட
மத்திய அரசு செய்திட்ட
பணிகளை எல்லாம் பொய்யான நாடகங்களை அரங்கேற்றி
பொய்யான
திசை திருப்பும், திசை திருப்பும்,
திசை திருப்பும், திசை திருப்பும்.
பொம்மை முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சரே
பொம்மை முதலமைச்சரே, பொம்மை முதலமைச்சரே கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், அவித்து விடாதே, அவித்து விடாதே.
பொய் மூட்டைகளை அவிழ்த்து விடாதே.
பொய் மூட்டைகளை அவித்து விடாதே.
விடியா திமுக அரசு, விடியா திமுக அரசு.
அடிக்காதே.
எங்கும் ஊழல், எதிலும் ஊழல்.
எதிலும் ஊழல்.
ஸ்டாலின் குடும்ப ஆட்சியில் துணை போகாதே, துணை போகாதே.
ஸ்டாலின் குடும்ப துணை போகாதே, துணை போகாதே.
முறைகேட்டில் ஈடுபட்டவர்களுக்கு
முறைகேட்டில் ஈடுப